natrinai padal. பாலைபல்லி கூறும் ஆறுதல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள்வயிற் பிரிவின்கண் ஆற்றாளாகிய தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். மழை தொழில் உவந்து மா விசும்பு உகந்தென. கழை கவின் அழிந்த கல் அதர் சிறு நெறிப். பரல் அவல் ஊறல் சிறு நீர் மருங்கின். பூ நுதல் யானையொடு புலி பொருது உண்ணும். சுரன் இறந்து அரிய என்னார் உரன் அழிந்து. உள் மலி நெஞ்சமொடு வன்மை வேண்டி. அரும் பொருட்கு அகன்ற காதலர் முயக்கி எதிர்ந்து. திருந்தைப் பணை தோள் பெறுநர் போலும். நீங்குக மாதோ நின் அவலம் ஓங்குமிசை. உயர் புகழ் நல் இல் ஒண் சுவர் பொருந்தி. நயவரு குரல பல்லி. நள்ளன் யாமத்து உள்ளுதொறும் படுமே. தோழி, உயர்ந்த இடத்தில் உயர்ந்த புகழையுடைய நல்லவீட்டின் கண்ணே! செறிந்த இரவு நடு யாமத்தில் நாம் நம் காதலரை நினைக்குந்தோறும் இனிமையான குரலையுடைய பல்லி, ஒள்ளிய சுவரிலே பொருந்தி நின்று நன்மையான சொற்களைக் குறிப்பாற் கூறாநின்றது. ஆதலின் மேகம் தான் செய்ய வேண்டிய பெய்தற் தொழிலை இன்மையாக்கிக் கரிய ஆகாயத்திலே சென்றொழிந்ததனால், வெப்பமிக்கு மூங்கில் எல்லாம் வாடி அழகுகழிந்த மலை வழியின் சிறிய நெறியிலே, பருக்கைக் கற்கள் நிரம்பிய பள்ளத்தில் ஊறுகின்ற மிகக் குறைவுபட்ட சிறிய நீரிடத்தில், பொலிவு பெற்ற நெற்றியையுடைய யானையொடு புலி போர் செய்து அந் நீரையுண்ணுகின்ற சுரநெறியிலே சென்று, ஈட்டப்படும் பொருள் நமக்கு அரியவாம் என்று நினையாமல் நல்லறிவிழந்து உள்ளே மகிழ்ச்சியுற்ற வன்மைமிக்க நெஞ்சுடனே தாம் வன்மைமிக்குடையராயிருத்தலை விரும்பி, அரிய பொருள் காரணமாக அகன்ற நங் காதலர் நின்னை முயங்குவதை எதிர் நோக்கித் திருத்தமாகிய கலன்களை அணிந்த நின் பருத்த தோளை இன்று வந்து கூடுவார் போலத் தோன்றா நின்றது காண், இனி நின் அவலம் நீங்குவாயாக. natrinai padal தலைவியின் துயரை நீக்கும் தோழியின் கூற்றாக அமைந்துள்ளது. மேகம் வறண்டு மூங்கில் காய்ந்து, யானையும் புலியும் நீருக்காகப் போராடும் கொடிய பாலை வழியில் பொருள் தேடச் சென்ற காதலர், தலைவியின் அழகிய தோள்களைக் கூட விரைவில் திரும்புவார். இரவில் பல்லியின் ஒலி நல்ல சகுனமாக இருப்பதால், தலைவியின் துயரம் விரைவில் நீங்கும் எனத் தோழி ஆறுதல் கூறுகிறாள்.